ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் T N four twenty gaming. தயவு செஞ்சு எந்த எனிமியும் கத்தியில் கொத்தாதீங்க. அப்படி கத்தியில் கொத்தானதுனால எங்கள் டீமுக்கு வந்த சோதனையை கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள்.
It is showtime. And I made it top three just now.
ஆ இது ஈவெண்ட்ல லேக் ஆகும். ஈவெண்ட்ல லேக்.
மாறும். எம்டியோ எம்ஓ ஃபாரஸ்ட் வாங்கிக்கோங்க. வாரிய ப்ரோ வாங்கிக்கோங்க.
It smells really bad down here.
வரே ப்ரோ,
வாரிய ப்ரோ இன்வைட் பண்ணுங்க. ஆ அவ்வளோதான்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
ஆ நான் திட்டினே பாருங்க, எண்பத்தி நாலு வந்துருச்சு. இல்லை இல்லை நூற்றி முப்பத்தொன்று ஏறுது. வாரியர் அவ்வளோதான், மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசிக்கிறாரு.
Not bad.
நான் ஒருத்தர் அன் அன்ஃபாலோ பண்ணிட்டாரு. ஏய், இப்பவே லேக் ஆகுது. எவர் ப்ரோ, அங்கே ஒரு ஸ்குவாடே இறங்கிச்சு. இங்கே போங்க.
Head towards this point.
ஸ்குவாடே இறங்கி விட்டது, இறங்கி விட்டது, இறங்கி விட்டது.
Help!
கரும பேசாம அந்த பக்கம் போயிருக்கலாம்.
காது வலிக்குது, மட்டும் வெளில வாங்க.
இந்த வார என்ன லேக கரும போறேன். உள்ள போய் தண்ணி போட்டு தொலைச்சிட்டு இறங்கணும். போய் சேஃபா இறங்கிட்டு போய் சேஃபா தண்ணி தொட்டு தொலைச்சிட்டு வரேன். ஒன்றும் பண்ண முடியாது. இவர் எதுக்கு திடீர்னு இங்கே இறங்கிட்டாரு?
Teammates can still recall you.
Bro நாக்கு ஒன்று வச்சா கில்லு போச்சு.
ம் இங்கெல்லாம் பொழந்துட்டு நாங்கள் வந்து இறங்கி லூட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க.
நான் தான் லேட் ஆக போவோம்.
சரி, எவ்வாறு லேக் என்ன லேக் ஆகுது?
ப்ரோ மார்க் பண்ணத்தால வண்டிக்கு இது கார்.
Awesome. Awesome. Thanks.
ம் சாக்லேட்டா என்ன கர்மன்னு தெரியல.
சாக்லேட் தான் யூஷ். யார்
இது என்னமா நடக்குது?
ஹெல்த் ஹெல்த் ஏறும். போன இந்த சீசன் இருக்குல்ல, டிரான்ஸ்ஃபார்மர் சீசனு, அதுல ஒரு செல்லு இருந்துச்சுல, அந்த மாதிரி
ம் ம் அதுல என்ன செல்லு?
நத்த நத்த மாதிரி ஒன்று சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி.
யாரு ப்ரோ
நீ வேற என்ன தீபாவளி முடிச்சுட்டாங்க.
வரமா?
சின்சன் சின்சன் டீ யாரா சின்சானு? அவன் அடிக்கிறேன் நான்.
வெஸ்டர்னுக்கு இருக்குங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
எஸ்கே வேணா ப்ரோ, வேணாம்.
சரி,
உங்களால ஏஆர் கன் வச்சே அடிக்க முடியல,
ஏர் வச்சு அடிக்க முடியல, எஸ்எம்ஜி வச்சுன்னு அடிக்க முடியல
ஏய் enemy ப்ரோ. ஒக்கா மொக்க.
ஒன்றும் பண்ண முடியாது என்னால. எனக்கு நான் எம்எஸ் எப்படியாச்சும் குறைக்கிறேன்.
வர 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 வர. இங்க இங்க மூணா நம்பர்
ப்ரோ. டேமேஜ் டேமேஜ்
அவ்வளோ.
முடிஞ்சிச்சு.
போடு.
ஆ சூப்பர். பிளாக் ஃபைட்டர்
எங்கடா காரு,
இன்னொருத்தன் இன்னொருத்தன் இருக்கான்னு நினைக்கிறேன்.
எங்க ப்ரோ கார் எத்தனை வரீங்க?
எதுக்கும் பாத்துக்கோங்க, நான் பிளேன் உள்ள போட்டு வர்றேன்.
இருங்க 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 இருங்க,
ப்ரோ ப்ரோ கில் கன்ஃபார்ம் பண்ணு ப்ரோ.
பேசுவோம். ஆஹா வேணாம் வேணாம், இருங்க வரேன். Hi bro, hi
vehicles தடு.
hi hi bro,
Hello bro, give up Karo, give up Karo
hi, hello hello hello
அந்த ஆரம்பிச்சிட்டீங்களா?
bro.
அவங்கள
bro. கத்தியில் குத்தாது,
கத்தியில குத்திருக்கியே பாரு, விரட்டி விரட்டி அடிப்பாங்க.
என் பத்தி ஏறி எப்படி அடிக்க போறான் பாரு.
கத்தியில்
துரோகம் துரோக மூவ்மெண்ட் போட போறான் பாரு.
கத்தியில் குத்தாது கன்ஃபார்ம் பண்ணுன்னு சொன்னேன், கத்திலேயே குத்துறீங்க.
வெஹிக்கிள்ஸ் தடு.
இல்ல பொச்சினிக்கு ரீகால் போறான்.
போ ப்ரோ, போ ப்ரோ.
ஐயோ ஸ்குவாட் இருக்காங்க அங்க. இங்க நிப்போம் இங்க நிப்போம். இந்த வரான் வரான், இன்னொருத்தன் இறங்கி வரான் வீட்டுக்கு. அவ்வளவுதான்.
அவனை முடிச்சு கில்ல ஃபினிஷ் பண்ணுங்க.
ஐயோடா
ரெண்டு பேரு. ஏய்
ப்ரோ ப்ரோ நேரில் மாட்டிக்கணும் ப்ரோ.
சூப்பர்
ஓடு எஸ்டோலுக்கு வேற லெவலு.
ப்ரோ, கில்ல ஃபினிஷ் பண்ணுங்க. எனக்கு கில்லு வரல.
ப்ரோ கை கை ப்ரோ, கீழே ஒருத்தங்கிறான்
இன்னொருத்தன் இருக்கான் இன்னொருத்தன் இருக்கான்
ப்ரோ.
நான் ஏறி வாங்க,
இன்னொருத்தன் இருக்கான் இங்க
மேலே இருக்கிறது ப்ரோ. ப்ரோ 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 மேலே வந்துட்டான் ப்ரோ, மேலே வந்துட்டான், மேலே வந்துட்டான் ப்ரோ.
மேல மேல.
நான் வாங்க, இது போட்டு ஏறுறேன், ஷீல்டு போட்டு ஏறுறேன்.
இதோ
இந்த பாருங்க.
கை ப்ரோ, கை
வேற லெவல் ப்ரோ. எங்க
ப்ரோ ஏன் கில்லு
Awesome.
மூணா நம்பரு
Thanks.
வரல ப்ரோ. ப்ரோ என் கில்லு வரல. ஒருத்தர் செல்ஃப் இருக்கால கடந்தானே
ரிவே ஆயிட்டான் போல.
ரீகால் ஆயிட்டு கீழே போய் சுற்றி பாரு ப்ரோ, கீழே போய் பாரு ப்ரோ.
ம்
அங்க நிறைய அடிச்சு. ப்ரோ ஏதோ ஒரு ஸ்குவாட் வருது, ஏதோ ஒரு ஸ்குவாட் வருது.
வருவான் வருவாங்க வருவாங்க வருவாங்க. அப்புறம் இந்த இது இருக்குல்ல, ரீகால் இருக்குல்ல,
ஏ ப்ரோ என் கில்லு வரல எனக்கு. இந்த பாருங்க போறாங்க, அடிச்சு கூப்பிடுறேன்.
இல்ல வரலையா? வேணாம் வேணாம் வேணாம்.
Bro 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 தேவையில்லாத வேலை ப்ரோ இதெல்லாம்.
no. ஏய் அவரு
ப்ரோ இங்க இருக்கிறாங்க. வாங்க ப்ரோ, ஏறாங்க ப்ரோ, நீங்க வாங்க ப்ரோ.
எங்க இருக்கோம் நம்ம? என்ன
ஏய் ப்ரோ நான் பக்கத்து வீட்டுல இருக்கிறேன், இந்த முடிச்சிட்டேன்.
நான் இங்கதான் இருக்கோம்.
ஆ எப்படி ப்ரோ பக்கத்துல இருக்கையில முடிக்கிறேன்.
ஏய் ஏய்
Don't give up. Your teammates can still recall you.
Bro அவன் இங்கே இருக்கிறான் ப்ரோ, இந்த மூலையில் இருக்கிறான் ப்ரோ. முன்னாடி தான் போடு ப்ரோ, மூலையில் இருக்கிறான். என்ன ப்ரோ?
ஏய் யூசர்
அவ்வளவுதான் ஸ்குவாட்.
போடு.
ப்ரோ ரீகால் அடி bro. first recall எங்க இருக்கு?
Bro first recall
ரீகால் அன்னைக்கு
அவனை போட்டு விட்டு போட்டு விட்டு அவனை முடிச்சு விட்டு ப்ரோ. ரீகால் அடி ப்ரோ ஃபர்ஸ்ட்.
முடிச்சுட்டு முடிச்சிட்டாரு முடிச்சிட்டாரு ப்ரோ.
ரீகால்.
ரீகால் வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ப்ரோ. ஏன்னா வந்துருவாங்க.
Awesome. Thanks.
ஒரு நாள் ரீகால் பண்ணுங்க.
ப்ரோ வாரே ப்ரோ, வாரே ப்ரோ, நீ மேலே ஏறு ப்ரோ. உங்களுக்கு தான் வந்து வாரே bro.
I'm recalling a teammate.
ஏய் போதும்டா,
Thanks.
இஷ்டத்துக்கு அள்ளி போடுறான் யாரோ.
கர்ம முடிச்ச எனக்கு மட்டும் கில்லு வரல, நாசமா போறதுக்கு.
எண்பது எண்பது ப்ரோ. ரீகால் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ ரீகால் ஆயிடுச்சு ப்ரோ, ரீகால் ஆயிடுச்சு
என்னடா என்ன உனக்கு இப்ப
ப்ரோ சீக்கிரம் எங்கேயாவது கிளம்பலாம். அப்புறம் லூட் லூட் அடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு பெட்டி ஆளுக்கு ஒவ்வொரு பெட்டி புட்டு அடிச்சுக்கோங்க.
இங்க பொட்டி பூரா காலி பண்ணிட்டு பேசுற பாத்தியா? ஒரு பெட்டியோட ஒண்ணும் இல்லை.
நான் எங்க காலி பண்ணிட்டேன்?
ப்ரோ. ஃபைவ் எம்எம்க்கு தான், ஃபைவ் எம்எம்.
பொறுங்க
இத்தனை இத்தனை பெட்டி கிடக்குது. இங்கே ரெண்டு பெட்டி இருக்கு பாரு ப்ரோ.
எனக்கு பத்து பொறுங்க ப்ரோ. ஏன் பொட்டி பேசுறாரு? அதுல ஒரு சிக்ஸ் ஸ்கோப் இருக்குது.
இதெல்லாம் இருக்கு ப்ரோ.
லூட் அடிச்சவங்க மட்டும் உட்காருங்க. அடிச்சுங்களா நீங்க? லூட் இருக்குல்ல,
ப்ரோ நாலு பேர் ஒரு வண்டியில் போகிற மாதிரி பாரு ப்ரோ. தனித்தனியாக வேணாம்
அதுதான் அந்த மாதிரி வண்டி தான் இல்லை.
என் லூட்டையும் அடிச்சு, என் லூட்டையும் அடிச்சு.
ப்ரோ. இங்கே டேஷ் ஆகுது வா ப்ரோ.
ஏய் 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 அடிச்சாதேடா அடி.
இங்க இருக்கும்.
ஏ ப்ரோ ப்ரோ கார் வந்தா ப்ரோ, நான் வர்றேன்.
ப்ரோ எங்கள் டிரைவர் நான் டிரைவர் வராது. வேறு வேற அங்கே அங்கே ரெண்டு பேர் அங்கே ப்ரோ.
ஐயோ
நீங்க ஃபர்ஸ்ட் அங்கேருந்து கிளம்பி வந்துருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கீழே தான் இருக்கோம் நாங்க.
ப்ரோ ப்ரோ வேகமா போங்க ப்ரோ.
அது நாலு பேர் போற மாதிரி வண்டி இருக்கு. ஆ போங்க போங்க.
ப்ரோ டிரைவ்
எப்படியும் இங்க உட்காந்துருக்கிற மாதிரி.
இல்ல போங்க ப்ரோ, நீங்க போங்க ப்ரோ. ப்ரோ வந்துட்டேன் ப்ரோ.
ஏ அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ப்ரோ நிறுத்து ப்ரோ.
ஐயோ நாலாம் நம்பர்
அதே சொன்னேன் இல்ல. இறங்கு ப்ரோ, இறங்கு ப்ரோ, இறங்கி அடிப்போம் ப்ரோ.
ப்ரோ. கார் எடுத்துருவா ப்ரோ, கார் எடுத்துருவாங்க ப்ரோ. வந்துடுவீங்களா எப்படி? முடியாதா?
ஏ டீமை போய் காப்பாத்த வாங்க.
வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ஏ ஏ வாங்க வாங்க வாங்க.
வந்துடு வந்துடுவாங்க. உட்கார உட்கார உட்கார.
போட்டு போட்டு போட்டோம். ஏ வண்டியில யாராவது செல்ஃப் இது போடுங்க.
ஓட்டு பண்ணதான் இருக்கும்.
என்ன வேணும் ப்ரோ?
ம் ட்ரிங்க்ஸ் போடுங்க. அப்படியே ஃபைவ் எம் புல்லட் இருந்தா அறுபது தான் இருக்குது.
டிக்கி இருக்குது பாரு ப்ரோ. டிக்கில் இருக்குது பாரு ப்ரோ.
கட்காங்கே போயிருமா?
ஆ எடுத்தாச்சு ப்ரோ, எடுத்தாச்சு ப்ரோ.
ஃபியூல் போட்டாச்சு.
ஒரு
நீ
ரீகாலில் ஃபைட்டெல்லாம் முடிச்சுட்டு கட்கா பக்கத்தில் ஒரு ஏர்ட்ராப் ஒன்று விழுந்துருந்துச்சு.
வேளை நமக்கு ரெஸ்ட் தேவை.
இவருக்கு இது ட்ராப்
ஏர்ட்ராப்புக்கு போனோம்.
அங்க ஒரு டிராப் விழுந்திருக்கு.
போகும்போது அந்த enemy ஸ்குவாடு வந்துடும். நாங்கள் கத்தியில் குத்தின enemy வந்து ஸ்குவாட ஸ்குவாடு வந்துடும்.
பேச விட மாட்டேங்கிறேன் ப்ரோ.
ஏடபிள்யூ வச்சுட்டு நம்ம லாங் லாங்ல இருந்து தான்
நம்ம டீம் மேட்ஸ் நேரம் ஏர்ட்ராப் ஏர்ட்ராப் கிட்ட வண்டியை விட்டோம்.
போடணும். நம்ம உள்ள ஏறிக்கிட்டுங்க
யார் ஏறிட்டு இருக்கிறா? நான் போய் இந்த போய் சிக்ஸ் சிக்ஸ் பாக்குறேன், எவனும் அடிச்சிட்டாங்க.
நம்ம போய் மாட்டிக்கிறோமே. நம்ம அந்த ரீகாலுக்கு போகாம இருந்திருந்தா நம்மளுக்கு இது இதுவே இருக்காது. ரீகாலே இருந்திருக்காது.
என்னை ஏதாண்டா ஈஸியா அடிக்கிறீங்க, கண்டுபிடிச்சாங்க.
Awesome. Thanks.
கைவேங்க கைவே என்னை தான் ஈஸியா அடிக்கிறீங்க.
இங்க பாரு ப்ரோ, அங்க இருக்கான்.
இந்த வேணா மேட்ச் வந்து எரிச்சலாகும். ப்ரோ பேக்ல வாங்க, பேக்ல வாங்க.
இங்க வா ப்ரோ.
கார் கிட்ட இருக்காது.
எங்க ப்ரோன்னு? அட
காரை கொளுத்திருவேன், காரை கொளுத்திருவேன்.
நீ அந்த இதுகிட்டே இருக்காது.
சைட்ல அடிக்க ப்ரோ, சைட்ல அடிக்க ப்ரோ.
நாக்கு
சூப்பர். ஒருத்தன் தான் தான் நினைக்கிறேன்.
ப்ரோ ஸ்குவாடே இருக்குது ப்ரோ. ஒருத்தன் இல்லை.
நீ டிராப்பையா அப்படியே கவர் எடுத்துருந்துருக்கலாம்ல. ஆண்டா பாடுதான்.
ஐயோ
ஏய் ஏடபிள்யூ வச்சிருக்காயா
ப்ரோ ப்ரோ நீ கத்தியால குத்துற டீம் தான்.
தேவையில்லாம சொன்ன கத்தியில் குத்தாதுன்னு
சொன்னால.
யாரே
ப்ரோ. நேடு தாங்க ஸ்மோக் இல்லை. அவ்வளோ தூரம் தூக்கி போட முடியுமா
ஸ்மோக் ஸ்மோக் போடுங்க, ஸ்மோக் போடுங்க. ஸ்மோக் முடிஞ்சிருச்சு எனக்கு இல்ல.
அந்த வீட்டுக்குள்ள படுத்திருக்கேன் ப்ரோ, அந்த வீட்டுக்குள்ள படுத்திருக்கிறேன். யாரே எனக்கு ஃபர்ஸ்ட் டீம் தான் போடுங்க.
இல்ல இங்கே இருக்கு.
இந்த ஏறுறேன், யாரோ ஏறுறேன், யாரோ ஏறுறேன்.
ப்ரோ? இங்கே ஒருத்தன் இறங்கிட்டான் ப்ரோ.
ஐயோ
ப்ரோ கில்ல ஃபினிஷ் பண்ணுங்க. அந்த கில்ல விடாதீங்க, ஃபினிஷ் பண்ணுங்க. யாரா நேடு போடுங்க
ப்ரோ. லெஃப்ட் சைடு ஒரு கண்ணு ப்ரோ.
ப்ரோ, யாரா நேடு போடுங்க ப்ரோ அவன்கிட்ட.
கைவி ப்ரோ.
ஏய் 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 கைவி ப்ரோ என்கிட்ட.
ஹீல் ஆகுதா? ஹீல் ஆகுதா?
ஈல ஆகல, ஈல ஆக முடியல, ஈல ஆகல ப்ரோ.
வந்தா பாரு, வந்தா பாரு ப்ரோ, வந்தான் பாரு ப்ரோ. இங்க
நான் என்னத்த ஒன்னு ஹெச்பில ஆறி ப்ரோ. யாரும் ஃபர்ஸ்ட் கிட்டும் கொடுக்க மாட்டேங்கிறியே.
ஏ வா, இதா வா ப்ரோ, இதா
ஃபர்ஸ்ட் எய்ட் இப்ப போட்டேன், யார் எடுத்தா?
யார்கிட்ட
எல்லாருக்கிட்டையும் இந்த இது இருக்கா ப்ரோ?
ஏய் ஃபர்ஸ்ட் கிட் கொடுங்க.
இந்தா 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 first aid. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். Bro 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 தப்பு ப்ரோ.
ஏய், வா ப்ரோ.
உள்ள ஏறி வந்துட்டாயா என்ன?
भाई थर्ड पार्टी हो गया भाई, क्या हुआ ये?
ப்ரோ நான் கிவ கொடுக்க போறேன். எனக்கெல்லாம் மேட்ச் சொதப்புது பயங்கரமா.
भाई how did you survive?
Scan பண்ணிட்டு போயிட்டேன். மூணு நாக்கு இருக்குது
ப்ரோ ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. ஐயோ ஐயோ, ஏன் அவனை போட்டு அடிக்கிறான் ஏன் செம்மையா.
ப்ரோ. அவங்கள கை வைங்க ப்ரோ.
கைவி
சரி லூட் கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாத்தையும் ஹீல் ஆயிரும்.
ஒருத்தர் மட்டும் கை வச்சிருங்க.
நீ வா ப்ரோ இங்க.
ப்ரோ, நீ அவர்கிட்ட போ ப்ரோ.
ஆமா போட்டு
அவ்வளவுதான், மேட்ச் முடிஞ்சு. மேட்ச் முடிஞ்சு ப்ரோ, ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்திக்கார புண்டைகளா வெளியே போடா.
ஓகே கைஸ், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை.